Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் வந்து ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த வாரம் வந்து எப்படின்னா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கரெக்டாக வாரம் வாரம் ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்கா. அதை வந்து பார்த்து நிறைய பேர் பயன்பட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. ஸோ ஐயா சொல்லக்கூடிய அந்த பரிகாரம்லாம் பார்த்து நான் செஞ்சு கோவிலுக்கு போய் வழிபட்டு அது வந்து நமக்கு ரொம்ப அப்ளிகபிளாக வாழ்க்கையில் நடைமுறைக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த ஜூலை மாதத்துக்கு பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களும் பக்தி தமிழ் நேயர்களும் கோடான கொரியர்களுக்கும் இன்னைக்காக என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், நம்ம ராசி பலனுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு சார். நீங்கள் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து அவங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த பரிகார முறை மேட்ச் ஆகுது, எனக்கு அப்படியே செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லா இருக்குது அப்படின்றாங்க.
கண்டிப்பாக கரெக்டான மேட்ச் ஆகுது.
ஸோ எல்லாரும் அதை பார்த்து ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க சார். இந்த பன்னெண்டு ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுது?
கன்னி உங்களுக்கு வந்து கன்னியில் வந்து ஆறாம் இடத்துல வந்து ராகு உட்காந்துருக்கார், ஏழாம் இடத்துல வந்து சனி உட்காந்துருக்கார். அது இல்லாமல் பத்தாம் இடத்துல குரு, பதவி போயிடும் பயம், இது எல்லாமே போக்குறளவுக்கு இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்து பலு கொடுத்துட்டான். நல்ல வழி, அவனோட நீச்ச பார்வை நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வழி பண்ணியிருக்கான். அந்த பார்வையோட வழி அவங்களுக்கு வேலையில் மேன்மைப்படும், பொருளாதார தடைகள் ஏற்பட்டிருக்கும், அது வந்து நீங்கும். சடனாக இங்கேருந்து ஒரு பணம் வந்து அந்த பிரச்சனையை தீர்க்கணும். ஸ்கூல் பள்ளி கட்ட வேண்டிய பணங்கள் தீர்ந்திருக்கும். சில கடன்கள் தீர்க்கக்கூடிய நிலைமை, புதுசாக அவங்க பண்ணிக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட், புதுசாக பண்ணியிருக்க தொழில் ஆர்டர்ஸ் கிடைக்காது, அந்த ஆர்டர்ஸ்லாம் வந்து திரும்ப வந்திருக்கும். திரும்ப ஒரு வழி வந்து நிறைய பணங்கள் வீட்டுக்கு வந்து சேரக்கூடிய நிலைமைகள் வந்திருக்கும். பழைய இடத்துல கொடுத்த பாக்கிகள், பழைய இடத்துல போன பணங்கள், அது இல்லாமல் வேலையில் வந்து கொஞ்சம் டீகரானது கொஞ்சம் அப்பா வருது, அவர் பேர் எடுக்கிறது நல்ல வழி வருது. அது இல்லாமல் கலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய படங்கள் அடிபட்டிருக்கும். அந்த படங்களுக்கு வந்து புதுசாக வரக்கூடிய இப்போ படங்கள் ஒன்று ரெண்டு படங்கள் தூக்கி விடும் செயல்பாட்டில். அந்த கன்னியாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறதுலாம் பெருசாக போய் அந்த நிலையை அச்சீவ்மெண்ட் பண்ணி வந்திருக்கும். ஒரு சாதாரண படம் போய் பெருசாக போய் அச்சீவ்மெண்ட் பண்ணும். அந்த மாதிரி நிலைமைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பர்டிகுலராக உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், இவங்களுக்கு சித்திர நட்சத்திரம், சித்திர நட்சத்திரத்துக்கு இன்னும் பலமாக இருக்குது, நல்ல வலுவாக இருக்குது, வழிகள் வந்து நல்லா கிடைக்கும். அது இல்லாமல் தட்சிணாமூர்த்தி கண்டிப்பாக வணங்கு, வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு வணங்குங்க. பிரதோஷத்துக்கு வந்து தேன் கொடுங்க, இன்னும் பணம் வந்து உற்பத்தி ஆகும். அபிஷேகத்துக்கு தேன் கொடுக்க சொல்ல நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணது ஒரு பெரிய பலன் காத்திருக்கு.